வணக்கம் நண்பர்களே. சவுக்கு சங்கர் அவரை நான் நேரில் பார்த்ததும் இல்லை, அவருடைய எந்த தொடர்பும் எனக்கு இல்லை. ஆனால் அவருடைய பேச்சுக்களை தினமும் கேட்டிருக்கிறேன். அவருடைய வீடியோக்களை, பதிவுகளை நான் தினமும் கேட்டிருக்கேன். அவர் சொல்கிறதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது. என்னன்னா என்ன அப்படின்னா, முதல்வர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் சவுக்கு சங்கரை கைது செய்தே ஆக வேண்டும் என்று தீவிரமாக இருப்பதாக தெரியவில்லை. இது முழுவதுமாக, ஏனென்றால் சவுக்கு சங்கருடைய பேச்சு அத்தனையுமே அதிகாரிகளை நோக்கி தான் இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், குறிப்பாக முதல்வர் அலுவலகத்தில் அவருடைய நேரடி உதவியாளர்களாக இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள் அல்லது முதல்வர் அலுவலகத்தில் பணியில் இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ், யாரெல்லாம் முதல்வரோடு நேரடியாக பேசக்கூடிய தகுதியுடைய ஐபிஎஸ் அதிகாரிகள், இன்னும் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள், இவர்களை குறித்து தான் அவர் விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார். ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். தனக்கு தெரியாததையோ அல்லது யூகத்தின் அடிப்படையிலேயோ அல்லது ஆவணங்கள் இல்லாமலோ அவர் இன்றைக்கும் பேசியதில்லை. இதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். அப்படி இரு அப்படி தொடர்ந்து இதில் சில அமைச்சர்களும் அமைச்சர்களை குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த ராம்சார் நிலங்கள் குறித்து, அந்த ராம்சார் நிலங்கள் வகைப்படுத்துதலில் அதுக்கு அனுமதி, இந்த அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்ததில் ஏற்பட்ட குளறுபடிகள், சட்ட மீறல்கள் மற்றும் நீதிமன்றத்தில் இந்த அரசு தொடர்ந்து பின்னடைவை சந்தித்த தருணங்கள், இவைகளை குறித்து தான் அவர் எப்பொழுதுமே ஒரு விரிவாக பேசியிருக்கிறார். அதுவும் ஆவணங்களோடு. மிக குறிப்பாக முதல்வர் என்பவர் முதல்வருடைய பிரதிநிதியாக இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளோ ஐபிஎஸ் அதிகாரிகளோ நிர்வாக காரணங்களுக்காக நீதிமன்றங்களில் நேரடியாக செல்ல வேண்டிய சூழல் வரும். அப்போதெல்லாம் இந்த அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. அப்போ இந்த முதல்வருக்கு தன்னை சுற்றி நடக்கும் எந்த விஷயமும் தெரியவில்லை அப்படின்னு தான் அவர் பேசினதா நான் கேட்டிருக்கேன் அவருடைய பதிவில். இன்னொன்று, அவர் சொல்லும்போது அதுக்கான ஆதாரங்களோடு சொல்வார். எல்லாத்துக்கும் கொடுத்தாரா? அவர் சொல் அவர் குற்றச்சாட்டுகிற குற்றம் சாட்டுகிற ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி எல்லாத்துக்குமே அவர் சான்று கொடுத்தாரா? ஆனால் எனக்கு அந்த நூறு சதவீதம் கொடுத்தார் என்று சொல்வதை விட மிக பெரும்பான்மையான விஷயங்களுக்கு அவர் ஆவணங்கள் கொடுத்து காட்டியிருக்கிறார். அந்த இதிலே காட்டுவார், இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே காட்டுவார். ஸோ இது ஒரு அதிகாரிகளுடைய பிடியில் தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதோன்ற ஒரு சந்தேகத்தை நாம் தவிர்க்க இயலவில்லை. ஒரு பத்திரிகையாளராக இப்படி குரல் விலையை நசுக்குவது முதல்வருக்கு நல்லதும் இல்லை. அதுவும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு முதல்வர் ஒரு யூடியூபரை பார்த்து பயந்து போய் அதிகாரிகளுக்காக இதை செஞ்சிருக்க கூடாது. ஒருவேளை செய்திருந்தால் தவிர்த்திருக்கலாம்.